வந்து அக்ஷரா முருகானந்தம், ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். தேர்ட் இயர் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சுட்டு இருந்தேன். படிச்சுட்டு இருக்கும்போது நான் முதல்வன் வந்து ஸ்காட் ப்ரோக்ராம் சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம், 28,000 அப்ளிகேஷன். அதில் வந்துட்டு ஆறு பேர் மட்டும் செலக்ட் ஆனோம். அந்த ஆறு பேரில் நானும் ஒரு ஆளுங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். சவுத் கொரியா ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட்டில் போனோம். அது வந்து ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அங்கே வந்து காச்சான் யூனிவர்சிட்டி போனோம். காச்சான் யூனிவர்சிட்டியில் வந்துட்டு லேபில் என்ன நடக்குதுங்கிறத வந்து எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அங்கே வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் ஹேண்ட்லிங் கற்றுக்கிட்டோம். அதை வந்து நாங்கள் யூஜி படிக்கும்போதே யூவி, செம்மு, எக்ஸ்ஆர்டி, ஃப்ளூரசன்ஸ் இதெல்லாமே வந்து நான் இங்கே போனனால அந்த அப்ராடில் வந்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. நான் முதல்வன் ஸ்கீம் அப்படிங்கிறது வந்து என் லைஃப்பில் வந்துட்டு கம்ப்ளீட்லி சேஞ்ச். சவுத் கொரியா போயிட்டு ரிட்டன் வந்துட்டு டெப்டி சீஃப் மினிஸ்டர் சார் பார்த்தேன். அவங்க வந்து நாங்கள் போயிட்டு வந்ததை வந்து ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணாங்க. உங்களோட ஹையர் எஜுகேஷனுக்கு வந்து நாங்கள் வந்து ஃபுல்லி ஹெல்ப் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணாங்க. ஸ்டடீஸில் என்னென்ன ஹெல்ப் வேணுமோ எங்கிட்ட கேளுங்க, இது மாதிரி நான் உங்களோட கூட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அவங்களுக்கு என்ன தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டாங்க. இது மாதிரி நீங்களும் போய் நிறைய பேருக்கு சொல்லணும், இது மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்குங்கிறத நீங்கள் போய் சொன்னாதான் மிச்சம் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியுங்கிறதையும் சார் வந்து எங்ககிட்ட கேட்டுக்கிட்டாங்க. நான் நான் முதல்வன் டீமுக்கும் தமிழ்நாடு chief minister Stalin sir and deputy chief minister Udhayanidhi sir எல்லாருக்கும் ரொம்ப thanks.